இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
வைப்ரண்ட் தமிழ்நாடு அனைத்துலக வேளாண் மற்றும் உணவுப் பொருள் வர்த்தக பொருட்காட்சி 30க்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்தும் இந்தியாவின் பிற மாநிலங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான உணவுத்துறை வணிகர்கள் வருகிறார்கள். ஆகஸ்ட் 12 முதல் 15 வரை. இடம் இடாஸ்கட ட்ரேட் சென்டர், வேலம்மாள் வளாகம், மதுரை.
மேலும் விவரங்களுக்கு www.vibranttamilnadu.com.
IN4NET நேயர்களுக்கு வணக்கம். சமூகத்தில் நடக்கக்கூடிய பல நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET. இன்ஜினியரிங் முடிச்சவர் healer Baskar anatomic therapy foundation அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சு பல வருஷமா மக்கள் கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அவருடைய பேச்சு அலோபதி மெடிசன்ஸ்க்கு அகெயின்ஸ்டா இருக்கும். அது மட்டும் இல்ல, எய்ட்ஸ், டயபெட்டிக் இது எல்லாத்தையும் சுலபமா தீர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாரு. ரீசெண்டா youtube ல வீடியோ பார்த்து வீட்லயே சுகப்பிரசவத்துக்கு ட்ரை பண்ணி school teacher kiruthika அதிகப்படியான ப்ளீடிங்கால இறந்தது நாடையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. இந்த சுச்சுவேஷன்ல வீட்டிலேயே சுகப்பிரசவம் செய்ய நிஷ்டை சர்வதேச வாழ்வியல் இலவச பயிற்சி முகாம் வர 26ஆம் தேதி நடைபெறுவதா healer baskar அறிவிச்சிருந்தாரு. இது மூலமா மருந்து, மாத்திரை, தடுப்பூசி, ஸ்கேன், பிளட் டெஸ்ட் இப்படி எதுவுமே இல்லாம டாக்டர் கிட்ட போகாம எப்படி வீட்டிலேயே பிரசவம் பாக்குறது அப்படிங்கிறதுக்கான பயிற்சி அளிக்கிறதா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. இதனால சுகாதாரத்துறை அதிகாரிகள் போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. விசாரணையில இந்த பயிற்சிக்காக healer baskar ஃபீஸா 5000 ரூபாய் வாங்கியிருந்தாராம். அது மட்டும் இல்ல, youtube வீடியோ, website இப்படி பல வழிகள்ல பணம் வாங்கியிருக்கிறாரு. ஆனா இலவச பயிற்சி, ஏழைகளுக்கான உதவி அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை வாங்கியிருக்கிறாரு. உடலே மருந்து, இதுதான் இவருடைய தாரக மந்திரம். இவருடைய இந்த செயல்களால நிறைய பேர் அவர் மேல புகாரையும் கொடுத்திருந்தாங்க. அதனால ஹீலர் பாஸ்கரை மோசடி உள்ளிட்ட சில பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்து அவரை போலீசார் இன்னைக்கு கைதும் செஞ்சுட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. அண்ட் இதை பத்தின உங்களுடைய கமெண்ட்டை நம்மளுடைய கமெண்ட் பகுதியில் பதிவிடுங்க. மறக்காம IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க.